Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை யோசுவா ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். Joshua chapter one verse nine. பலங்கொண்டு திடமனதாயிரு, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். Be strong and courageous, for the Lord your God is with you wherever you go. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில பயத்தோட ஒரு கலக்கத்தோட நீங்க இருக்கிறீங்க, அப்படிதானே? இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பலங்கொண்டு திடமனதாயிரு, எதை குறித்தும் கலங்காத, பயப்படாத. எப்படி இந்த காரியங்களை என்னால செய்ய முடியும், நான் அந்த இடத்துல போய் அந்த காரியத்தை செஞ்சு அது வாய்க்குமா அப்படின்னு நினைச்சு ஒரு கலக்கத்தோட நீ இருக்காத. நான் உன்னோட கூட இருக்கிறேன், நீ போகிற இடமெல்லாம் நான் உன்னோட கூட வந்து அந்த காரியங்களை வாய்க்க செய்வேன், நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உன்னை நேர்த்தியாக நடத்துவேன் என்று நம்மளுடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார். அப்போ எதை குறித்தும் நீங்க கவலைப்பட அவசியமே இல்லை, பயப்பட அவசியமே இல்லை. காரணம், உங்களோட கூட ஏசப்பா எப்பொழுதுமே கூட இருக்கிறாங்க. அதனால எதை குறித்தும் பயப்படாதீங்க. நீங்க போகிற இடமெல்லாம் தேவன் உங்களோட கூட வருவார். உங்களுக்காக அவர் யுத்தம் செய்வார், உங்களுக்காக அவர் பரிந்து பேசுவார், உங்களுக்காக அவர் எல்லா காரியங்களையும் மாற்றுவார். அதனால சோர்ந்து போகாதீங்க, பயப்படாதீங்க, கலங்காதீங்க, தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா, பிள்ளைங்க இந்த நாள்ல கலங்கி போய் பயத்தோட இருக்கிறாங்க. எல்லா பயத்தை நீங்க எடுத்து போடுங்கப்பா. உங்களுடைய பிரசன்னத்தினால பிள்ளைங்களை நிரப்புங்க, நீங்க ஆசீர்வதிங்க, நீங்க பாதுகாத்து வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எங்க போனாலும் தைரியமா போங்க. ஒவ்வொரு காரியங்கள் செய்கின்ற பொழுது அது கர்த்தருக்கு சித்தமானதாக இருந்துச்சுன்னா தைரியமாக நீங்க செய்யுங்க. கர்த்தர் உங்களோட கூட வருவார், அவர் காரியங்களை வாய்க்க செய்வார். God bless you. Have a blessed day.